கல் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி seeman சொல்றதுக்காக நான் அதை வரவேற்க முடியாது. பட் சீமானுடைய பார்வையிலேருந்து பாருங்க, இன்னைக்கு மிகப்பெரிய விஷத்தன்மை வந்து Tamilnadu முழுக்க பரவி இருக்கு. அந்த விஷத்தை வந்து தூக்கி வெட்டி தூக்கி போடணும்னா அவ்வளோ சாதாரணமாக முடியாது.
ஒரு பெரிய ஒரு 20 லிட்டருக்கு வந்து 2 சொட்டு விட்டாலே அது போதை ஏறும். அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆளு எப்பயுமே வந்து
அப்ப டாஸ்மாக் கடையில் விற்க இல்லை இல்லை
கண்டுபிடிக்கிறது சரி, டாஸ்மாக் நல்லது இல்லல்ல, அதை ஒழிக்கணும்ல அப்போ.
என்னப்பா டாஸ்மாக்கு நல்லதில்ல, கல்லும் நல்லதில்ல, மொத்தத்துல போதை வஸ்துக்கள் எதுவுமே நல்லதில்ல
இல்ல இப்ப ஐயா தான் சொன்னாங்க டாஸ்மாக ஒழிக்க முடியாது, அதுக்காக இதை விட இது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி கல்லு பக்கம் போனாங்கன்னு.
அப்படின்னு நம்ம அதான்டா கண்ணு, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சர்க்கரைங்கிற மாதிரி அதுக்கு இது பரவாயில்லைன்னு நினைக்கிறது தானே தவிர, ஆனா இதுவும் தப்பு தான். அவர் நேற்று பனை மரத்துல ஏறினதை பார்த்தேன், ஏணி கட்டிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஏணியை கட்டிட்டு ஏறி போறாரு மாப்பிள்ளை. 60 வயசுல இதெல்லாம் தேவையா?
சரி, உங்க முதல்வர் நேரம் சொல்லுங்க. அப்படி அதே மாதிரி படிக்கட்டு கட்டிட்டு.
அவருக்கு வயசு 72, இவரை காட்டிலும் 12 வயசு கூட.
சரி, உங்க முதல்வர் வேண்டாமா, துணை முதல்வர்?
நான் ஏறுறேங்க பனை மரத்துல, நான் ஏறுறேன். என்ன மாதிரி யார சொல்லு.
துணை முதல்வர் யார் சொல்லுங்க? துணை முதல்வர் யார் சொல்லுங்க?
இங்க பாருங்க, நான் பனை மரத்துலயோ தென்னை மரத்துலயோ காலுக்கு தடையை மட்டும் போட்டுட்டா, அது தடை வந்து பெருசா ஒண்ணும் வேணாம், எனக்கு ஒரு துண்டு இருந்தா போதும். அந்த துண்டை முடிச்சுக்கிட்டு அதை பச்சுக்கிட்டு ஏறி முறுக்கிட்டு.
இல்ல, அதாவது என்ன சொல்றாரு, மாடு மேய்க்கிறேன்னு தான் சொன்னார் அவரு.
இல்ல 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 கஷ்டம்னு சொல்லாதீங்க. மாடு மேய்ப்பதற்கு முதல் மேய்ச்சல் இடமே இல்ல,
என்னமா பண்றது இந்த திராவிட மாடல் அரசுக்கு?
மேய்ச்சல் இடமே இல்ல.
நம்ம என்னதான் கோரிக்கை இல்ல திராவிட மாடல் அரசுக்கு என்னதான் நம்ம கோரிக்கை வச்சாலும், என்னதான் நம்ம பொதுக்கூட்டங்கள் போட்டு விளக்கி பேசினாலும், இல்ல போராட்டங்கள் பண்ணாலும் அவங்களுக்கு ஏறல.
கொடுத்த உடனே எல்லாமே இல்ல. குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா ரஹீம் அவர்கள். ஐயா இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, seeman அவர்கள் பனைமரம் ஏறி ஒரு நூதன போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வரவேற்கத்தக்கதா?
இல்ல, அது வரவேற்கத்தக்கதா போற்றத்தக்கதா அப்படின்றத விட அவருடைய அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்து அவர் செயல்படுறாரு. அதனால கல் வந்து அது வந்து தமிழனுடைய பாரம்பரிய ஒரு உணவு. அதுக்காக எல்லாருமே கல் குடிங்கன்னு சொல்லலை அவர். அது ஒரு பாரம்பரிய உணவு. அதே நேரத்தில் வந்து ஒயின், அதாவது டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானங்களும் சரி, போதைப் பொருட்களும் சரி, இன்றைய இளைய சமுதாயம் தவிர்த்து அப்படி நீங்கள் குடிக்கணும்னு சொன்னால் இதை குடிங்க, இதுக்கு வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப தீங்கு இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு நான் எப்பவும் உடன்பட மாட்டேன். ஏன்னு சொன்னால், இஸ்லாம் வந்து மதுவே அறவே ஒழிக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் இருந்துக்கிட்டு கல் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி seeman சொல்றதுக்காக நான் அதை வரவேற்க முடியாது. பட் சீமானுடைய பார்வையிலேருந்து பாருங்க, இன்னைக்கு மிகப்பெரிய விஷத்தன்மை வந்து Tamilnadu முழுக்க பரவி இருக்கு. அந்த விஷத்தை வந்து தூக்கி வெட்டி தூக்கி போடணும்னா அவ்வளோ சாதாரணமாக முடியாது. அதுக்கு வேற ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோடை அழிக்க முடியாது, பக்கத்துல ஒரு பெரிய கோடா ஒன்று போடணும். அப்படின்றதுக்காக தான் seeman இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. நீங்க இதுதான் தெளிவா புரிஞ்சுக்கணும். உடனே சில பேர் என்ன சொல்றாங்க, நீ ஒரு முஸ்லீம் வந்துட்டு seeman இந்த கல்லிறக்கும் போராட்டத்தை ஆதரிக்கிறார். கல்லிறக்கும் போராட்டத்தை நான் ஆதரிக்கவில்லை. அதே நேரத்தில் seeman இப்ப முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷம் இன்னைக்கு வந்து Tamilnadu ல வந்து பரவி இருக்கு. சிறுவர்களிருந்து மாணவ மாணவிகளிலிருந்து போதை பழக்கத்துக்கு முழுக்க அடிக்டாகி கிடக்கிறாங்க. அப்போ அது தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஆகும்போது அப்போ இது ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இதை எடுத்திருக்காரு. இப்போ இன்னைக்கு பேசு பொருள் ஆகுது இல்லைங்களா? அப்போ கல் வந்து போதை இல்லையா அப்படின்ற ஒரு பேசு பொருள் ஆகுது.
ம்.
இருந்தாலும் அதை வந்து டாஸ்மார்க் ஒழிக்கணும் ஒழிக்கணும் எத்தனையோ போராட்டங்கள் பண்ணியாச்சு. எத்தனையோ பேர் அந்த டாஸ்மார்க் கடைகளை எதிர்த்தெல்லாம் பண்ணி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஒண்ணுமே நடக்கல இல்லையா? டாஸ்மாக்கே ஒழிக்க முடியலையே. அப்ப இந்த டாஸ்மார்க்
இப்போ இது வந்தா டாஸ்மாக் கடைகள்லாம் ஒளிஞ்சிரும்ன்றீங்களா?
அதான் சொல்றேன். இப்ப இந்த டாஸ்மாக் அதன் மூலியமா வந்து என்ன ஆகும், டாஸ்மார்க்குடைய விற்பனை குறையும், டாஸ்மாக் கடையை ஆட்டோமேட்டிக் இழுத்து மூடுவாங்க, புரியுதுங்களா? அப்படின்றதுக்காக தான் இப்போ seeman இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கார். இதுதான் தமிழ் சமூகம் உணர வேண்டும். அதுக்காக இந்த போதையை ஒழிச்சு இன்னொரு போதையை அருந்த சொல்றார் seeman.
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து சொல்றாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து ஒரு விதமான பிரச்சாரத்தை முன்னெடுத்து அப்படியே போறாங்க. பாப்போம்,
இங்க பாருங்க, எதுவும் இல்லைங்க. கல்லுங்கிறது போதை வஸ்து தாங்க.
ஆனா அது
இல்லைன்னு சொல்லி
அது அது அந்த அளவுக்கு போதை இல்லை.
உடலுக்கு அந்த அளவுக்கு கேடு இல்லையே,
நீ குடிச்சு பாத்தியா? ஏமா போதை வேணுங்கிறவன் வந்து இங்க பாரு, ஒரு மொத்தம் குடிச்சா போதை வராது, 4 மொத்தம் குடிச்சான்னா போதை வரத்தானே செய்யும்.
மது அளவுக்கு இல்லை இல்லையா? ம்.
பீர்ல போதை இல்லைங்கிறான். அதே இது 2 பாட்டில் பீரை குடிச்சான்னா போதை வருது இல்ல. அது மாதிரிதான் எல்லாமே போதை தான்.
ஆமா.
கல் உண்ணாமைங்கிறது இந்த படுற கண்ணு மன்னர் ராஜராஜ சோழன் காலத்திலேயே வந்து கல் உண்ணுதல் கல் உண்ணாமைன்னு சொல்லி அந்த காலத்திலேயே பிரச்சனை வந்தது.
அப்ப கல்லு தப்புனா மதுவும் தப்பு தானே?
அதெல்லாம் அப்ப யாரெல்லாம் கல் சாப்பிட்டாங்கன்னா, அதாவது அந்த அதாவது மர இலைகள் மரப்பட்டைகளை உடைகளா உடுத்திக்கிட்டு அவங்க மாமிசங்களை மிருகங்களை வேட்டையாடி அந்த மாமிசங்களை கடிச்சுக்கிட்டு இந்த கையில இதுவும் அந்த மொத்தையும் இந்த கையில கறியும் கடிச்சுக்கிட்டு தெரு தெருவா வருவானுங்களாம் அந்த காலத்துல. நான் சரித்திரத்துல படிச்சிருக்கேன், சரியா?
ம்.
அப்படி இருந்த காலம். அதுல மது இருக்க போய் போதை இருக்க போய் தான் அதை குடிச்சான். இன்னைக்கு புதுசா நவீனமா ஒண்ணு கண்டுபிடிக்கிறான். என்ன தெரியுமா?
என்னதுயா
அதுல போதை வேணும்னா அந்த கல்லு கடையில ஓபன் பண்றான் பாருங்க, அவனுக்கு கல்லு கடையில ஒருத்தனுக்கு நல்ல போதை இருக்கு இந்த கல்லுல அப்படின்னு குடிக்கணும்னா ஊமத்தங்க இருக்கு பத்தியா, அதை தட்டி அதை எடுத்து அதுக்குள்ள போடுவான். அதுக்கப்புறம் இந்த ஸ்பிரிட் இருக்குல்ல, அதுலயே ஒரு விதமான இது இருக்கு, போதை தரக்கூடிய ஆல்கஹால்னு ரொம்ப இருக்கு. ஒரு பெரிய ஒரு 20 லிட்டருக்கு வந்து 2 சொட்டு விட்டாலே அது போதை ஏறுமா. அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆளு எப்பயுமே வந்து
இப்ப டாஸ்மாக் கடையில இல்ல இல்ல
கண்டுபிடிக்கிறது சரி, டாஸ்மாக் நல்லது இல்லல்ல, அதை ஒழிக்கணும்ல.
என்னப்பா டாஸ்மாக்கு நல்லது இல்ல, கல்லும் நல்லது இல்ல, மொத்தத்துல போதை வஸ்துக்கள் எதுவுமே நல்லது இல்ல.
அப்போ இல்ல, இப்ப ஐயா தான் சொன்னாங்க டாஸ்மாக ஒழிக்க முடியாது, அதுக்காக இதை விட இது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி கல்லு பக்கம் போனாங்கன்னு.
அப்படின்னு நம்ம அதான்டா கண்ணு, இல்லாத ஊருக்கு இழுப்பப்பு சர்க்கரைங்கிற மாதிரி அதுக்கு இது பரவாயில்லைன்னு நினைக்கிறது தானே தவிர, ஆனா இதுவும் தப்பு தான். மொத்தத்துல கல்லு கடைகள் சாராய கடைகளை மூடணும்.
இப்ப நான் என்ன சொல்றேன், இல்ல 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 இப்போ Tamilnadu அரசு டாஸ்மாக் கடையெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, அப்போ seeman வந்து கல்லிறக்கும் போராட்டம் அப்படின்னு நான் நடத்துறேன்னு சொன்னான்னா அது நம்ம வேற பிரச்சனை பேசணும்.
மூடுவீங்களா மாட்டீங்களா உங்க ஆட்சியில? அப்போனா தப்பு.
இங்க ஏற்கனவே ஆறா ஓடுது டாஸ்மாக்ல, விளம்பரம் இல்லை, எதுவுமே இல்லை. எந்த கடையில பார்த்தா 100-200 பேர் குடிச்சிட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் அடி அவ்வளோ விற்பனை ஆகிட்டே இருக்கு. இதுல வந்து என்ன பண்றாங்க, 500 கடையை குறைச்சிருக்குன்னு திமுக அரசு சொல்லுது. ஆனா ஒவ்வொரு தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இப்போ கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டை விட அப்படின்னு சொல்லி 500-1000 கோடி எக்ஸஸா விற்பனை ஆகுது. இப்போ குறைச்சி இருந்தா கடைங்க எப்படி எக்ஸஸா விற்பனை ஆகும்? புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏங்க
புரியுது.
அப்போ நீங்க வந்து என்ன பண்ணுங்க, டாஸ்மாக்கு மொத்தமா இழுத்து மூடுங்க. அதன் பிறகு seeman இப்படி கல் இறக்கும் போராட்டம் நடத்துறாரு, கல்லு கடை திறக்க சொல்லி போராட்டம் நடத்தினாருன்னா நீங்க என்ன எதுக்குது? நானே சேர்ந்து உங்க கூட சேர்ந்து எதுக்குறேன்.
அட நீங்க வர அவரு சார் சும்மா இருங்க சார், நீங்க வர.
அப்போ நீங்க வந்து சார் சும்மா நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒட்டுமொத்த Tamilnadu டையும் போதையில தள்ளாடுறதுக்கு உண்டான நீங்க வேலைகளை நீங்க செய்யறீங்க. அதன் மூலியம் பல்லாயிரம் கோடி வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் சம்பாதிக்கிறீங்க திமுக காரங்க. அப்போ seeman இப்ப இந்த கல்லிறக்கும் போராட்டம் அறிவிச்ச உடனே எங்கடா மக்களுக்கு வந்து அது ஒரு மாதிரியா போயிடுமோ, நம்ம விற்பனையில வந்து seeman காலை வச்சுட்டாரு அப்படின்றதுக்காக நீங்க துடிக்கிறீங்களா? ஒட்டுமொத்த போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னு நீங்க துடிக்கிறீங்க. நீங்க போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும்னா சாயக்கடை மூடுங்க, ஒன் ஷாப்பை மூடுங்க.
முன்னாடியே மூடி இருக்கணும்.
அதன் பிறகு seeman வந்து கழுக்கடை திறக்க சொல்லி போராட்டம் பண்ணா அப்போ நம்ம விவாதிப்போம்.
ஏங்க அவர் போராட்டம் பண்ணா பண்ணட்டுங்க, அவர் போராட்டத்துக்கு இங்க யாரு பயந்துக்கிட்டு உருண்டுட்டு உட்காந்துருக்கா?
சொல்லுங்க.
நீங்க வேற. சாராயம் குடிச்சா என்ன, கல்லு குடிச்சா என்ன, ஒயின் குடிச்சா என்ன, பிராந்தி குடிச்சா என்ன, விஸ்கி குடிச்சா என்ன, எல்லாமே போதை வஸ்துக்கள் தான். அதனால ஒட்டு மொத்தமா போதை வஸ்துக்களை ஒழிக்கணும். போதை வஸ்துக்களை ஒழிக்கிறத நம்ம ஒழிக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்.
இப்போ இவர் சொல்றாரு இல்ல இல்ல இல்ல
அதை ஒழிக்கணும்ன்றீங்களா?
ஒன்னு
இல்ல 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 இவர் சொல்றாரு இல்ல, அதாவது இது குடிச்சான்னா அது குடிச்சான்னா அது குடிச்சான்னா எல்லாம் போதை தான் அப்படின்னு உண்மைதான், இல்லைன்னு சொல்லி மாற்று கருத்து இல்லை.
ஒழிச்சிட்டா?
இப்போ உதாரணத்துக்கு பூச்சி மருந்தை நீங்க குடிச்சீங்கன்னா உடனே சாக மாட்டீங்க, மருத்துவமனை கூட்டிட்டு போய் காப்பாற்றிடலாம். அல்லது இந்த விவசாயத்து நிலத்துக்கு இன்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்கு, அந்த பூச்சி இது பண்ண, அதை குடிச்சோன்னா அது வந்து உடனே கூட்டு போனா காப்பாற்றலாம், இல்லைன்னா போயிடும்.
ஆமா,
புரியுதுங்களா? இப்படி வந்து ஒவ்வொரு அந்த விஷத்தன்மையில ஒவ்வொரு விஷத்தன்மை இருக்கு. ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா சைனாடு குப்பியை பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கீங்களா, ஒவ்வொரு Tamilnadu மக்களுடைய பாக்கெட்லயும் சைனடு குப்பி இருக்கு, எப்ப கடிச்சாலும் செத்து போயிடுவாங்க. அதை விட இந்த கல் வந்து மிகப்பெரிய இது வந்து எப்படின்னா, கல் என்ன பூச்சி மருந்து குடிச்சா எப்படி சாவாங்க, இழுத்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் முடிஞ்சா பழக்க வச்சிடலாம். ஆனா நீங்க விற்பனை செய்யக்கூடிய இந்த மது வகைகள் இருக்க, அது நேரடியா இதுதான். எப்படி சைனடு குடி கடிச்ச உடனே செத்துருவோம், சைனடு குப்பியை கடிச்ச உடனே செத்து.
ஆமா.
அப்போ நீங்க வந்து ஒரு சைனடை விற்பனை பண்றீங்க தமிழக மக்களுக்கு, தமிழ் சமூகத்துக்கு. அப்போ இதை நீங்க இழுத்து மூடுங்கய்யா, மூடிட்டு நீங்க கல்லை பத்தி பேசுவோம். அப்போ இப்போ வந்து seeman கல் இருக்கு போராட்டம் ஏன் ஆதரிக்கணும்? கல் வந்து மோசமானது டாக்டர் கிருஷ்ணசாமி, கல் மோசம்தான், அதை விட மோசமான சைனைடை வந்து எப்படி நீங்க அதை வரவேற்பீங்க?
ம். சொல்லுங்கய்யா.
சார் இங்க பாருங்க, எல்லாமே மோசம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. எங்களை மூடு மூடு மூடுன்னு மூச்சுக்கு 300 தடவை வசப்படுற நீங்க அந்த அம்மா ஆட்சி காலத்துல என்ன பண்ணுங்க, என்ன சார் பண்ணீங்க?
அப்போ மூடு மூடுன்னு தான் சொல்றோம்.
அட ஏங்க அப்ப
நீங்க என்ன சொன்னீங்க? அப்போ மூடு மூடு நான் எங்களை போன்ற நபர்கள் சொல்லும் போது நீங்க என்ன செஞ்சீங்க? இல்ல இல்ல அது வந்து திமுக ஆட்சி வந்து ஒட்டுமொத்தம் மூடிடுவோம். மூடுனீங்களா நீங்க?
ஒட்டு மொத்தமா மூடுறோம்னு சொல்லல,
அதிகாரம் எங்ககிட்ட இல்லையேங்க. நான்
சொல்லுங்கய்யா.
ஒட்டு மொத்தமா மூடுவோம்னு சொல்லலையா.
என்ன சொல்றேன், நீங்க
சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க.
வேற எப்படியா மூடுன்னு சொன்னீங்க?
மதுக்கடை ஒழிப்புன்னு சொல்ல, தமிழ் மக்கள், தமிழ் பெண்களுடைய
மதுக்கடை ஒழிப்போம்னு சொன்னமே தவிர மூத்து
ஐயா 512 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, அதுல 50 கூட நிறைவேற்றல.
தாலிகள் வந்து விற்பனை செய்யுதுன்னு சொல்லல.
யார் சொன்னா?
நீங்க சொல்லல திமுக, நீங்க சொல்ல, உங்க தலைமை சொல்லி இருக்கு.
நாங்க சொல்லல, எங்க தலைமை சொல்லல. கட்சியில யாராவது ஒரு தொண்டர்கள், யாராவது ஒரு தலைவர்கள் பேசிக்கலாம், யாராவது ஒருத்தர் பேசலாங்க.
ஏது கட்சியில யாராவது கனிமொழி யாராவது ஒரு ஆளா? இல்ல கட்சியில கனிமொழி யாராவது ஒருத்தரா?
ஆமாங்க, அவங்க பேசுறது வந்து ஒட்டு மொத்தமா கட்சியினுடைய கொள்கையை எடுத்துக்கணுமா சார்?
இது ஸ்டாலின் யாரோ ஒருத்தரா? உதயநிதி யாரோ ஒருத்தரா?
இந்த பாருங்க, எங்களுக்கு வந்து ஸ்டாலின் சொல்றதுதான் எங்களுக்கு தலையாய மந்திரம்.
ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு மதுக்கடை ஒழிப்போம்.
அவரு சொல்லல மதுக்கடையே அதான் சார், நாங்க படிச்சு பாருங்க சார், மதுக்கடையை படிப்படியா நாங்க குறைக்கிறதுக்கு வேலை செய்வோம்னு சொல்லிட்டோம்.
என்ன படிச்சு ஏன்னா இந்த பித்தலாட்டம் திமுக
இல்ல இல்ல
இல்லையா? அப்ப 4
காரங்களுக்கு?
இதை பாருங்க, நான் 500 கடை குறைச்சிருக்கோம்டா.
வருஷமா எவ்வளவு கடையை குறைச்சிருக்கீங்க?
500 கடையை குறைச்சு இப்ப இவர் சொன்னார்ல, இங்க பாரு புதுசெல்லாம் திறக்கல.
அதுக்கு எத்தனை கடை புதுசா திறந்திருக்கீங்க?
இந்த 500 கடையை மூடிட்டு அந்த 500 கடையில வேலை பார்த்தாங்களே, அக்கம் பக்கத்துல இருக்க கடையில இந்த வேலைக்காரவங்களாம் அங்க கொண்டு போட்டுட்டோம் சரியா. ஏன்னா அவங்கள நாங்க வீட்டுக்கு அனுப்ப முடியாது, ஏன்னா அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆயிட்டாங்க. அதனால அடுத்த கடையில போட்டுட்டோம். அதனால இந்த கடை வியாபாரமா அந்த கடையில சேர்த்து நடக்குது, அவ்வளவுதான்.
அப்ப அது seeman சொல்றது கல்ல இருக்க போராட்டம் நடத்துங்க, கல்லு குடிக்கிறோம் குடிக்கிட்டோம், ஒயின் ஷாப்பு போறவங்க
இது எப்படியா மூடினதா இருக்கும்? சேர்த்து ஒரு கடை நடத்துறாங்க.
அட நீங்க வேற கல்லை இறக்கி அவர் நேற்று பனை மரத்துல ஏறினதை பார்த்தேன், ஏணி கட்டிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஏணியை கட்டிட்டு ஏறி போறாரு மாப்பிள்ளை.
போகட்டும்.
60 வயசுல இதெல்லாம் தேவையா?
சரி, உங்க முதல்வர் நேரம் சொல்லுங்க, அப்படி அதே மாதிரி படிக்கட்டு கட்டிட்டு.
அவருக்கு வயசு 72, இவரை காட்டிலும் 12 வயசு நான் ஏறுறேங்க பனை மரத்துல நான் ஏறுறேன்.
சரி, உங்க வேண்டாமா? துணை முதல்வர்,
என்ன மாதிரி ஏற சொல்லு.
துணை முதல்வர் ஏற சொல்லுங்க, துணை முதல்வர் ஏற சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் பனை மரத்துலயோ தென்னை மரத்துலயோ காலுக்கு தடையை மட்டும் போட்டுட்டா, அது தடை வந்து பெருசா ஒண்ணும் வேணாம், எனக்கு ஒரு துண்டு இருந்தா போதும். அந்த துண்டை முடிச்சுக்கிட்டு அதை பச்சுக்கிட்டு ஏறிடுவேன் முறுக்கிட்டு. சரியா? நான் ஏறுறேன். எங்க மாப்பிள்ளை ஏற சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் அந்த கொலைப்பொடியை நாங்க வாங்கணுமா?
<laughs> கொலப்புள்ளி எல்லாம் இல்ல, நான் சாதாரணமா ஏறுவேன் இறங்குவேன் சார்.
இல்ல, அந்த கொலைப்பொடி நாங்க வாங்கிட்டு ஜெயிலுக்கு போனோம்.
நான் பனையில ஏறுவேன் இறங்குவேன் சார்.
அதெல்லாம் ஏன் நீங்களே ஏறி இருக்கீங்க, நானே ஏறி இருக்கேன் பனை மரம், புரியுதுங்களா? ஆனா இந்த வயசுல முடியுமா?
இந்த வயசுல அதெல்லாம் ஏறலாங்க
அதான் முடியாது. என்ன இருக்கிற நெஞ்செல்லாம் தேஞ்சு போயிடும், புரியுதுங்களா?
சார். இப்படி கையை ஊண்டி தான் கையை பிடிக்கணும்.
அவர் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. நான் என்ன சொல்றேன்,
கையை இப்படி ஊண்டிட்டு இப்படி பிடிச்சோம்னா கை தேயாது, நெஞ்சு தேயாது. இப்படி தனியா இருக்கணும், கை இப்படி இருக்கணும், இதை தள்ளி இருக்கணுமா. இதுல சில மெத்தடு இருக்கு மரத்துல ஏறுறதுக்கு. இப்ப பனையில ஏறுறவங்க எல்லாம் நெஞ்ச வச்சு மோதிட்டா ஏறுறாங்க. இந்த கையை வந்து தள்ளி வச்சுக்கிடுவாங்க, அப்படியே போடுவாங்க
என்ன பயிற்சி, இவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு முன்னோட்டம் தான் காட்டுறாரு. நானும் ஏறுவேன் இறக்குவேன், அதாவது ஏறு, அதாவது பணம் ஏன் நான் என்ன சொல்றேன், இல்ல கல் இறக்கும் போராட்டம்னு சொல்லிட்டு அங்க அந்த மரத்தாண்ட போன உடனே வேற யாரும் இறக்கணுதா இறக்கிட்டோம்னு சொன்னா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க?
சார். அவர் நல்லா ஏறட்டும்.
ஏன்டா கல் இறப்பு போராட்டம்னு சொல்ல மரத்து மேல ஏறடா ஏறலன்னு கேட்பீங்க இல்லையா? அப்ப இப்போ ஏறினாரு, அது கட்டி ஏறினாங்க, கட்டாம ஏறினாங்க. ஏன் உங்களுக்கு இப்படி துடிக்குது?
சரியா ஐயா, மரத்துல ஏறினாரு அவரு,
ஏறி இறங்கிட்டாரு.
ஏறி இருக்காரு, இறக்கி இருக்காரு, அதுதான் பேசணும்.
அது கல்லை இறக்கணும்.
அது கயிறு அது கட்டை கட்டி ஏறினாரா, கட்டை கட்டாம அவரா ஏறினாரா, அது முக்கியம் இல்லை.
இல்ல இல்ல, அதுல
கல் இறக்கும் போராட்டம் நான் அறிவிச்சாரு, கல் இறக்கும் போராட்டத்தை நடத்தி இருக்காரு.
புரட்சி பண்ண நினைச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஐயா, இது மட்டும் இல்லாம ரெண்டாவதா 2000 ஆடு மாடு மேய்ச்சி போராட்டம் பண்ண போறேன், மூணாவதா தீ குளிக்கும் போராட்டம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
3000 மாடை மேய்ப்பாராம். 3000 மாடு இல்ல, 3000 மாடை இங்க அவுத்து விட்டு எங்க 3000 மாடு போய் மேய்க்கும்? இவரு 3000 மாடு முத என்ன தெரியுமா? மாடை என்ன தெரியுமா? 150 மாடு இருந்த எங்க பண்ணையிலேயே வந்து மணியை கட்டி விட்டா தான் தெரியும் எங்களுக்கு. நாய் 4 நாய் வளைச்சிருப்போம். அந்த நாய் தான் போய் அப்படி அப்படியே சுத்திட்டு வரும். 3000 மாடுன்னா இன்னும் லேசா சொல்றாரு.
இல்ல, அது மாடு மேய்க்கிறது அவ்வளவு கஷ்டம் ஒண்ணும் இல்லை.
இல்ல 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 இல்ல, கஷ்டம்னு சொல்லாதீங்க.
அதாவது என்ன சொல்றாரு, மாடு மேய்க்கிறேன்னு தான் சொன்னாரு அவரு.
மாடு மேய்ப்பதற்கு முதல் மேய்ச்சல் இடமே இல்ல,
என்னமா பண்றது இந்த திராவிட மாடல் அரசுக்கு நம்ம
மேய்ச்சல் இடமே இல்ல.
கொடுத்த உடனே எல்லாமே இல்ல.
என்னதான் கோரிக்கை, இல்ல திராவிட மாடல் அரசுக்கு என்னதான் நம்ம கோரிக்கை வச்சாலும், என்னதான் நம்ம பொதுக்கூட்டங்கள் போட்டு விளக்கி பேசினாலும், இல்ல போராட்டங்கள் பண்ணாலும் அவங்களுக்கு ஏறல. சரி, நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஏறலையா, பாரு மாடுக்கு மேய்ச்சி நான் என்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறேன் அரசுக்கு.
அவதான் சொல்றேன், மாடு மேய்க்கிறதுக்கே இடம் இல்லை, எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
இல்ல அவங்க அதான் சொல்றேன், இடத்தெல்லாம் வித்துட்டாங்க, இடமே அவ்வளவு இல்லைன்றாரு. ஏன் சொன்னா 3000 மாடுக்கு அளவுக்கு எங்கடா Tamilnadu ல இடம் இருக்கு, நாங்க தான் கார்பெட்டுக்கு விலை பேசி வித்துட்டே இருக்கோம், நீ என்ன ஊடால வந்து 3000 மாட்டை நான் மேய்க்கிறேன்றாரு. ஒரு போராட்டத்தினுடைய வடிவம் தான் அதெல்லாம், தீர்வு இல்லை, புரியுதுங்களா? இன்னைக்கு கூட வந்து கல்லறுக்கும் போராட்டம் செய்யறாருன்னா டாஸ்மாக்கை ஒழிக்கணும், அதுக்கு என்ன வழி? ஒரு கோடு இருக்குன்னா அந்த கோடு அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, பக்கத்துல ஒரு கோடு போடணும்னு சொல்லி தான் போடுறாரு. இந்த அரசியல் புரிதல் திமுக இல்ல, சீமானை எதிர்க்கக்கூடிய எவனுக்குமே இல்லைன்ற நான்.
அவன் தான் seeman கல் இறக்கி போராட்டம் கல் இதுல என்னை வேற இழுத்து விடுது. நீ முஸ்லீமா இருந்துட்டு நீ எப்படி ஆதரிக்கிற? இது ஹராம், ஹராம் தான் இல்லைன்னு சொல்ல. பட் இங்க வந்து ஒரு மோசமான விஷத்தன்மை சைனடு குப்பிகள் விற்பனையாகி இன்னைக்கு வந்து எல்லா குடும்பமும் நடுத்தருக்கு வந்து நாசமாகுது. இதை ஒழிக்கணும்னா இதுதான் வழி அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது இல்லைன்னு சொன்னா அப்போ seeman இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாரா? எடுத்தாருன்னா அப்போ நம்முடைய பிரச்சாரம் வேற மாதிரியா இருக்கும், வேற விஷயம், புரியுதுங்களா? இப்போ இந்த இது மதுவை ஒழிக்கணும், ஒட்டுமொத்த டாஸ்மார்க் ஒழிக்கணும். அதுக்காக இப்ப எடுத்திருக்கிற நூதன போராட்டம் தான் இந்த கல்லிறக்கும் போராட்டம் என்றது ஒண்ணு. இப்போ அந்த மாடு, அதே மாதிரி மாடு மேய்க்கிற போராட்டம்ன்றாரு. இப்போ இந்த மாடு மேய்க்கிற போராட்டம் மூலியமா என்ன சொல்றாருன்னா, நீ வேலை இல்லை வெட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசனுடைய இது எதிர்பார்த்துட்டு 1000 500க்கு இருக்காத. இன்னைக்கு எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில நமக்கு லாபம் இருக்குன்றது ஒரு எடுத்துக்காட்டு தானே. எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டு தான். அதுக்குன்னு சொல்லி அவர் காலத்துக்கு மாடு மேய்ச்சிட்டா கடை போறாரு seeman. நான் கேட்கறேன், இல்ல அண்ணன் சொல்ற மாதிரி 100 மாடு மேய்க்க முடியாதுன்றார்.
இல்ல.
உண்மைதான், அண்ணனுக்கெல்லாம் பழக்கம்.
ஆனா மக்கள் மத்தியில கேள்வி வரும்ல, மாடு மேய்க்கிறது.
கேள்வி வருதுன்னா ஏன் வருது? இன்னைக்கு அப்படி இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம கிடக்குறாங்க.
ஏமா சாப்ட்வேர் கம்பெனில வேலை பார்க்கறவனுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அவனுக்கு வந்து நைட்டு வருது டே வருதுன்னு அது ஒரு காரணம்.
மாடு மேய்க்க சொன்னா
ரெண்டாவது 50 லட்சம் 50,000 சம்பளத்துக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். காரணம் என்னன்னா அவனுக்கு 25,000 30,000 ரூபாய் இஎம்ஐ போதான், வீடு இஎம்ஐல வாங்கியிருக்கானா, பைக்கு இஎம்ஐல வாங்கியிருக்கானா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற காலத்துல போய் என்னத்த பண்ணுவாங்க
இதெல்லாம் ஒரு நூதன போராட்டம் தான்டா. நீங்க என்ன சொல்றீங்க? திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு Tamilnadu ல ஆளாம இருந்து நீங்க எல்லாம் மாடு மேய்ச்சிருப்பீங்க, நீங்க எல்லாம் பன்னி மேய்ச்சிருப்பீங்க, நீங்க எல்லாம் கழுத்தை மேய்ச்சிருப்பீங்க, இப்படிதானே பேசிட்டு வரீங்க.
ம்.
அதுக்குதான் அவர் எதிர்மறையா சொல்றாரு. நீங்க சொன்னது அடிப்படையில ஆடு மேய்க்கிறேன், நான் மேய்க்கிறேன், மாடு மேய்க்கிறேன், புரியுதுங்களா? இது ஒரு போராட்டத்தினுடைய வடிவம் தான்.
சார்? சும்மா போராட்டத்துக்கு வடிவம் இருக்கக்கூடாது. நீ மாடே மேய்ச்சிக்கிட்டு மாடை மேய், பாலக்கரை வில்லு, அதுல வர்ற லாபத்தை மக்களுக்கு எடுத்து காட்டு, அதை செய்யணும். சும்மா போராட்டம்ட்டு ஒரு நாளைக்கு மாடை ஓட்டிட்டு தேன்னு மாடை ஒரு நாளைக்கு ஓட்டிட்டு போனா போதுமா? அது வருஷம் நீ மாடை மேய்க்கலாம்.
விழிப்புணர்வு தானே அது. எல்லாமே ஒரு விழிப்புணர்வு போராட்டம் தான்.
இங்க பாருங்க
இப்ப ஜெயலலிதா இருக்கும்போது, நான் உதாரணத்துக்கு ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதா வீட்டுக்கு வந்து நாங்க பல முறை போயிருக்கோம், சிறைவாசிகள் விடுதலை கோரி மனு எடுத்துக்கிட்டு. ஆனா எங்களை அனுமதிக்கே கொடுக்கல, அனுமதியே இல்லை. ஒரு தடவை என்ன ஆச்சுன்னு சொன்னா, சரி எங்களை தான் நீங்க அனுமதிக்க மாட்டேன்றீங்க, நாங்க வந்து இந்த கழுத்துல இந்த கோரிக்கை மனுவை கட்டி அனுப்புறீங்க, இந்த கழுதையாச்சும் கழுத்துல இருக்கிற கோரிக்கை மனுவாச்சும் நீங்க ஏத்துக்கிட்டு எங்களுடைய அந்த இதை வந்து நிவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டோம். அது எங்களெல்லாம் கைது பண்ணாங்க, அந்த கழுதை பிடிக்க விடாம துரத்தி விட்டாங்க வைங்க, எல்லா விஷயம் தான். அது வந்து ஒரு போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். அதுக்குன்னு சொல்லி கழுதை அனுப்பி ஜெயலலிதாவை கேவலப்படுத்தணுன்றது இல்லை. ஆனா எங்களை நாங்க பல முறை முயற்சி பண்ணோம், ஆனா ஜெயலலிதாவை சந்திக்கவே முடியல. பல தடவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமா பேசவே கூடாதுன்னு சொல்லி உளவுத்துறை சொன்னதுனால அப்ப எங்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேறணும். அப்ப நாங்க கழுத்துல நாங்க வந்து என்ன பண்றோம், எங்க கோரிக்கையை முன் வச்சு அனுப்புறோம்னு சொல்றோம். அதே மாதிரிதான் இப்ப சீமானுடைய எல்லா போராட்டங்களும் இருக்கு. நீங்க ஒயின் ஷாப் ஒழிக்க மாட்டீங்க, சரி நான் கல்லு கடை திறக்க சொல்லி போராட மாட்டேன்.
சொல்லுங்க, அவர் போராட்டம் எல்லாம் உங்க ஆட்சிக்கு எதிராக தான் இருக்கு.
இதெல்லாம் ஒரு ஜுஜுபி, இது என்ன பெரிய இது, இதெல்லாம் ஒரு நாள் டிராமா, பத்திரிகையில விளம்பரத்துக்கு தான் உபயோகப்படும். அவருடைய கட்சியை வளர்க்கறதுக்கு அவர் போடக்கூடிய டிராமா. இந்த டிராமாவுக்கு எல்லாம் நாங்க அசந்த ஆள் இல்ல, மக்கள் அசந்தவங்க இல்ல.
நீங்க
ஒரு நாளைக்கு ஒரு பனைமரத்துல ஏறி கல்லை இறக்கி இவர் வியாபாரம் பண்ணிட்டாருனாலும் பல லட்சக்கணக்கான ரூபா வித்துரும், இல்ல பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த கல்லை குடிச்சிருவாங்களா? கல்லுங்கிறது அது ஒரு பயங்கரமான போதமா. கல் போதை இருக்கே, அது பயங்கரமான போதை.
ஒயின் ஷாப்போடவா
ஒயின் ஷாப்பை விட அது போதை தான் சார். ரெண்டுமே, அதாவது Tamilnadu மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இந்தியா துணைக்கண்டமே இன்னைக்கு மது இல்லாதது எங்க இருக்கு? குஜராத்ல மது இல்லைங்கிறான். அங்க போய் பாருங்க, டீ கடைக்கு சாராயம், கள்ளச்சாராயம் விற்கிறான். சரியா? எல்லா இடத்துலயும் விற்குது சார், நமக்கு தெரியாதா? நீங்க இங்க பாருங்க, அரசு விற்கல, திருட்டுத்தனமா தான்.
அரசாங்கமே விற்கிறதா?
இப்ப நம்ம வந்து முன்ன
இங்க வந்து அரசு விற்கிறது தான் அங்கீகாரம் கிடைக்கிறது.
சார் இங்க பாருங்க, இங்க
இன்னைக்கு வந்து என்னாச்சு, பொதுமக்கள், கோயில்கள், பள்ளிக்கூடங்கள், பள்ளிவாசல்கள், சர்ச்சுகள் எங்க இருந்தாலும்
ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு.
சார்
சரி என்ன பண்றீங்க, இப்போ டாஸ்மாக் கடைன்னு வச்சிருக்கீங்கல்ல, அப்ப அரசு விற்கிறதுனால தானே இந்த தைரியம் உங்களுக்கு.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, அரசு கடை இல்லைன்னா
அப்ப தனியார் ஏதோ திருட்டுத்தனமா தெருக்குள்ள, சந்துக்குள்ள, பொந்துக்குள்ள, கிராமத்துல அங்க வித்துட்டு ஏதோ அதை போய் வாங்கி குடிச்சு நாசமா போட்டு. இன்னைக்கு வந்து பப்ளிக் ஆயிடுச்சு இல்ல. இன்னைக்கு இது வந்து என்னாச்சு, பார்ட்டி, மாணவர்களுக்குள்ள பார்ட்டி, மாணவிகளுக்குள்ள பார்ட்டி எல்லாம் ஒயின் வாங்கிட்டு என்ஜாய் பண்றாங்க. அப்ப அதுக்கு என்ன அரசே ஊக்குவிக்குது. இந்த அரசு ஒரு படி மேல போய் என்ன சொல்றது, திருமண நிகழ்ச்சிகள்லயும் விளையாட்டு மைதானங்கள்லயும் அந்த இது இருக்கு பாத்தீங்களா, மொபைல் ஷாப் போய் வைக்கப்படும். இங்க விளையாட்டு மைதானங்கள்லயும் திருமண இதுலயும் மொபைல் ஷாப்பு, அதாவது எது டாஸ்மாக் வந்து மொபைல் ஷாப் வைப்பாங்க, அங்கேயே வாங்கி அங்கேயே குடிச்சு நீங்க என்ஜாய் பண்ணுங்க. எங்க போயிட்டு இருக்கு?
நடமாடும் மது மார்க்கெட்
சொல்லுங்கய்யா,
ஒரு மாநில அரசு இப்படி செய்வது, இதை எதிர்த்து என்னென்னவோ போராட்டம் பண்ணிட்டாங்க. பெண்கள் போராட்டம் பண்ணிட்டாங்க, அந்த போராட்டம் பண்ணாங்க, இந்த போராட்டம் பண்ணாங்க, எத்தனை போராட்டம் பண்ணிட்டோம். ஆனா ஒயின் ஷாப் மூடுறத மாதிரில வருஷம் வருஷம் அதிகரிச்சு தான் இருக்கு. அந்த ஊழியர்களை கூட அரசு ஊழியர்களாக நியமிச்சுட்டாங்க. முன்னாடி டெம்பரரின்னு சொல்லி வச்சிருந்தவங்க திமுக ஆட்சி வந்து அவங்க அரசு ஊழியர்கள் ஆயிட்டாங்க.
அதுதாங்க இப்ப எங்களுக்கு பிரச்சனையே.
சொல்லுங்கய்யா.
பிரச்சனை என்ன, நீங்க இழுத்து மூடுங்க சார், இழுத்து மூடிட்டு நான் என்ன சொல்றேன், அந்த ஊழியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வேலை கொடுக்குமா போங்க, நீங்க தான் ஏற்கனவே கலைஞர் சமாதிக்கு வந்து அரசு ஊழியர்கள் வேலை செய்யறாங்க, அங்க போய் கொடுங்க, அண்ணா சமாதி அந்த கொடுங்க, ஜெயலலிதா சமாதி கொடுங்க, அந்த மாதிரி சமாதியை வேலை செய்து சுடுகாட்டுல போய் வேலை செய்யிட்டோம் அவங்க.
அதுல என்னய்யா பிரச்சனை? அரசு ஊழியர்கள்னா உங்களுக்கு தானே எல்லா காசும் வரும்.